tubetamil நேயர்களுக்கு வணக்கம். ஆண்களின் பெயர்களை காலால் எழுதி பணம் சம்பாதிக்கும் பெண், இது குறித்த விரிவான தகவலை வாங்க பார்க்கலாம். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் என்று சொல்வார்கள். கடுமையான முயற்சியை செய்தால் அதற்கான வெற்றியை எம்மால் பெற முடியும். ஆகவே எல்லோருக்கும் பல்வேறு விதமான திறமைகள் காணப்படுகின்றன. ஆனால் அந்த திறமைகளை சரியான முறையில் வளர்த்தெடுப்பவர்களே அதற்கான பலனையும் அடைகின்றார்கள். அந்த வகையில்தான் தற்பொழுது பெண்ணொருவர் ஆண்களின் பெயர்களை காலால் எழுதி பணம் சம்பாதிக்கும் வீடியோ ஒன்று சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகின்றது. இந்த வீடியோவை பார்த்த பலரும் அந்த பெண்ணுக்கு தம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். காரணம், சாதாரணமாக யாராலும் காலால் பெயர்களை எழுதிவிட முடியாது. ஆனால் இந்த பெண் தன்னுடைய பெயரை மட்டுமல்லாமல் ஏனையவர்களின் பெயர்களையும் காலால் எழுதி பணம் சம்பாதித்து வருகின்றார். ஒரு தாளிக்கு முன்னூறு டாலர் வீதம் வாங்கி வருகின்றார். தான் சம்பாதிக்கும் பணத்தை வைத்துக்கொண்டு தன் கல்வி கடனை அடைத்து வருவதோடு படிப்பினையும் மேற்கொண்டு வருகின்றார். சுய சம்பாத்தியத்தில் தனது கல்வியை மேற்கொண்டு வரும் இந்த சிறுமிக்கு பலரும் தம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இது சாதாரணமான விடயமல்ல என்பதையும் தம்முடைய கருத்துக்களில் தெரிவித்து வருகின்றனர். அதிகளவான பணத்தை இலகுவான முறையில் எவ்வாறு சம்பாதிக்கலாம் என்றே பலர் ஆசைப்படுவார்கள். கடுமையாக உழைத்தால் மட்டுமே அதில் வெற்றியடைய முடியும் என்பதற்கு இந்த பெண்ணும் ஒரு எடுத்துக்காட்டு. கல்விக்காக வித்தியாசமான முறையில் சிந்தித்து செயற்படும் இந்த சிறுமியின் செயற்பாடானது பலருக்கும் எடுத்துக்காட்டாக இருக்கின்றது. எப்போதும் எம்மால் ஒரு செயலை செய்ய முதல் அதனை சிறப்பாக செய்ய முடியும் என்ற ஒரு தன்னம்பிக்கை எப்பொழுதும் இருக்க வேண்டும். மனிதனுடைய பயமானது அவனுடைய வாழ்வில் முன்னேற்றத்தினை ஏற்படுத்தாது. ஆனால் தயக்கமின்றி தன்னம்பிக்கையோடு முயல்பவருடைய வாழ்விலே வெற்றியடைய முடியும். செயலையும் உங்களால் சிறப்பாக செய்ய முடியும் என்று முதலில் உங்களில் நம்பிக்கை வையுங்கள். அப்பொழுதுதான் அந்த செயலை சிறப்பாக செய்து முடிக்க முடியும். வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என நினைப்பவர்களுக்கு இந்த இளம் பெண்ணின் செயலானது ஒரு எடுத்துக்காட்டாகவும் இருக்கின்றது. இது போன்ற இன்னும் ஒரு சுவாரஸ்யமான தகவலுடன் மீண்டும் சந்திக்கின்றேன்.